ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார். அது எங்களுக்கு இன்னும் தைரியத்தை கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தைரியமாயிரு, திடன் கொண்டிருக்க கடவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து பரநேறி செல்லும் பொழுதும் தேவன் நம்ம எல்லாருக்கும் கொடுத்து போன ஒரு உயிருள்ள உன்னதமான ஒரு வார்த்தை, திடன்கொள், திடன்கொள். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சோர்ந்து போய் நலிந்த உள்ளத்தோடு இருந்த அநேகருக்கு அந்த வார்த்தையை சொல்லி சென்றார். இன்றைக்கும் அந்த வார்த்தை நம்மை ஆறுதல் படுத்துகிறது. இங்கேயும் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை அதுதான். தைரியமாயிரு, திடன்கொள், கர்த்தர் அவருடைய பார்வைக்கு எது நலமானதோ அதை செய்வார். உங்க ஆபீஸ்ல அதை செய்வார், உங்க குடும்பத்துல அதை செய்வார், உங்க கையின் பிரயாசங்களை செய்வார், உங்க படிப்புல கர்த்தர் அதை செய்வார், உங்க ஊழியங்கள்ல கர்த்தர் அதை செய்வார், நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள்ல கர்த்தர் அதை செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற, விண்ணப்பித்து கொண்டிருக்கிற, ஆமென், பல நாட்களாய் ஆண்டுடைய கதவை தட்டி கொண்டிருக்கிற எந்த ஒரு விஷயமாய் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுவது, என் பார்வைக்கு நலமானதை நான் செய்வேன், உங்களுக்கு செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மனிதனுடைய பார்வைக்கு நலமாய் இருப்பது தேவனுடைய பார்வைக்கு நலமாய் இருப்பது இல்லை. என்னுடைய பார்வைக்கு நலம் என்று தோன்றுவதும் தேவனுடைய பார்வைக்கு நலமாய் இருப்பது இல்லை. ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு நலமாய் இருப்பது நாம் எல்லாருக்கும் மிகுந்த நலமாயிருக்கும். அதில் ஒருபோதும் தவறு என்பது இருக்காது, அதில் குறைவுகள் என்பது இருக்காது, தடை என்பது இருக்காது. அதற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதா. ஒருவேளை நம்ம பார்வைக்கு வேணா அது ஒருவேளை தவறா தோன்றலாமே தவிர அதனுடைய முடிவு மிகுந்த நன்மையாயிருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆகவே தேவன் உங்களுக்கு எதை செய்ய விரும்புகிறாரோ, கர்த்தர் உங்களுக்கென்று எந்த ஸ்தானத்தை வைத்திருக்கிறாரோ, கர்த்தர் உங்களை எவ்வளவு உயரத்தில், எந்த உயரத்தில், எந்த ஸ்தானத்தில் தேவன் உங்களை வைக்க விரும்புகிறாரோ அதற்கு உங்களை விட்டு கொடுங்கள். கர்த்தருடைய பார்வைக்கு எது நலமானதோ, எனக்கு எது நன்மை என்று தேவன் செய்கிறாரோ அதற்கு நான் என்னை விட்டு கொடுக்கும் பொழுது, அர்ப்பணிக்கும் பொழுது அதுல மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை நான் பார்க்க முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் உங்களோடு தான் பேசுகிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். அவருடைய பார்வைக்கு நலமாய் இருக்கிறதை உங்களுக்கு கர்த்தர் செய்வார். நம்முடைய பார்வை ஒருவேளை ஆமென் அது தவறான காரியங்களை கொண்டு வரலாம். நமக்கு ஸ்தோத்திரம் நலமாய் தோன்றுகிற விஷயங்கள் கடைசி மட்டும் நமக்கு கை கொடுக்காமல் உதவாமல் போகலாம். ஆனால் தேவன் எனக்கென்று குறித்து நியமித்து ஒரு விஷயத்தை கர்த்தர் செய்வார் என்றால் அதை நிச்சயம் எனக்கு நன்மையாக ஆசீர்வாதமானதாக கர்த்தர் மாற்றி கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். யோவாபுக்கு செய்தவர் உங்களுக்கும் அவர் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நிச்சயம் ஆண்டவர் செய்வார், நிச்சயம் கர்த்தர் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை எதிர்பாருங்கள். கர்த்தருடைய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தைரியமாயிரு, திடன் கொண்டிரு, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக என்ற இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பார்வைக்கு நலமானதை உம்முடைய பிள்ளைகளுக்கென்று கர்த்தாவே நீர் செய்வீராக. உம்முடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். நன்மையை பெற்று அனுபவிக்க, தீமையிலிருந்து விலக கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்தருளும். நாம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.